මේ බලන්න, මේ මේ අපේ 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 මන්ත්‍රී කාමරේ ඉඳගෙන අපේ මන්ත්‍රී කාමරේ ඉඳගෙන පිටස්තර පුද්ගලයෙක් අපිට අභියෝග කරනවා.
மக்களுக்கு நிவாரண உதவிகளை வழங்கச் சென்ற தன்னார்வலர்களை அடித்து விரட்டிய நாமல் ராஜபக்சவின் கட்சி உறுப்பினர்கள் தீயாக பரவும் காணொலி. பொதுமக்களுக்கு நிவாரணம் வழங்குவதாக கூறி தமது அரசியல் நோக்கங்களுக்காக காணொலிகளை எடுத்த சஜித் பிரேமதாசவின் கட்சி உறுப்பினர்களை அடித்து விரட்டிய பொதுமக்கள் தீயாக பரவும் காணொலி. உடனடியாக விமல் வீரவன்சவை கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துங்கள். நீதிமன்றம் பிறப்பித்த அதிரடி உத்தரவு. மஹிந்தவின் காலத்தில் செய்த மிக பெரும் மோசடிகள் வெளிவந்ததால் அதிர்ச்சி. விசேட விமானம் ஒன்றில் இலங்கைக்குள் வந்த இந்திய மருத்துவ குழு. இலங்கை மக்களுக்காக எப்போதும் நாங்கள் இருக்கின்றோம் என கை கொடுத்த இந்தியா. டிட்வா புயலின் கோரதாண்டவத்தினால் உயிரிழந்த நூற்றுக்கணக்கானவர்களுக்கு இன்று பாராளுமன்றத்தில் மௌன அஞ்சலி. மிக பெரும் பாதிப்புகளை எதிர்கொண்ட இலங்கைக்கு வெளிநாடுகளிலிருந்து வந்து குவியும் உதவிகள் நன்றி தெரிவித்த ஜனாதிபதி Anura Kumara Dissanayake. புயலினால் பாதிக்கப்பட்ட மக்கள் மீண்டெழுவதற்கு உடன் நடவடிக்கை எடுத்த Anura Kumara Dissanayake விசேட அறிவிப்பொன்றை வெளியிட்டார் ஜனாதிபதி.
මේ බලන්න, මේ මේ අපේ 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 මන්ත්‍රී කාමරේ ඉඳගෙන අපේ මන්ත්‍රී කාමරේ ඉඳගෙන පිටස්තර පුද්ගලයෙක් අපිට අභියෝග කරනවා.
நிவாரணம் விநியோகிக்க வந்த இளைஞர்களுக்கு கண்டி மாநகர சபை எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் எதிர்ப்பு. கொழும்பிலிருந்து கண்டிக்கு சென்று அனர்த்த நிவாரண பணிகளில் ஈடுபட்ட இளைஞர்கள் மாநகர சபையை பயன்படுத்தியமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து கண்டி மாநகர சபை எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் எதிர்ப்பில் ஈடுபட்டதோடு அவர்களை அச்சுறுத்தும் வகையில் நடந்து கொண்டுள்ளனர். சபை உறுப்பினர்களுக்கு தெரியாமல் இடம்பெறும் இவ்விடயத்தை ஏற்க முடியாது என்றும் இதற்கு அனுமதி வழங்கிய ஆணையாளர் வெளியேற வேண்டும் எனவும் தெரிவித்த அவர்கள் இது சட்டவிரோத வேலை எனவும் குறிப்பிட்டனர். அங்கிருந்த மற்றொருவர் இவர்கள் என்ஜிஓக்காரர்கள் என்றும் பணம் வசூலிக்க வந்ததாக தெரிவிப்பதையும் குறித்த வீடியோ காட்சியில் அவதானிக்கக்கூடியதாக உள்ளது. மேலும் படம் பிடித்துக் கொண்டு நிவாரணம் வழங்க வந்த எதிர்க்கட்சியின் தயாஸ்ரீ எம்பியை ஓட ஓட துரத்திய மக்கள் அனர்த்த நிலைமையில் பாதிக்கப்பட்ட மக்கள் தங்கியிருக்கும் பாதுகாப்பு முகாம் ஒன்றிற்கு கேமராக்கள் சகிதம் இரவு பொழுதில் வந்து பொருட்கள் வழங்க முற்பட்ட தயாஸ்ரீ குழுவினருக்கு மக்கள் கடும் எதிர்ப்பை தெரிவித்து விரட்டி அடித்துள்ளனர். மேலும் நாங்கள் நன்றாக சாப்பிட்டு குடித்து வாழ்ந்தவர்கள், பிச்சைக்காரர்கள் இல்லை. எங்கள் துன்பத்தை வைத்து அரசியல் லாபம் தேடாதே என மக்கள் இதன்போது கூச்சலிட்டமை குறிப்பிடத்தக்கது.
தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான விமல் வீரவன்சவை கைது செய்ய கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றம் இன்று பிடியாணை பிறப்பித்துள்ளது. அவருக்கு எதிரான வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது அவர் நீதிமன்றத்தில் ஆஜராக தவறியதே இந்த வாரண்ட் பிறப்பிக்கப்படுவதற்கான முதன்மை காரணமாகும். முந்தைய அரசாங்கத்தின் போது அமைச்சர் பதவியில் இருந்தபோது அரசு வாகனங்களை முறைகேடாக பயன்படுத்தியதாக கூறப்படும் குற்றச்சாட்டின் அடிப்படையில் இந்த வழக்கு தொடரப்பட்டுள்ளது. ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் கீழ் அமைச்சராக இருந்தபோது அரசாங்க வாகனங்களை தவறாக பயன்படுத்திய குற்றச்சாட்டின் பேரில் விமல் வீரவன்சவும் ஜனவரி பத்து இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு அன்று நிதி குற்றப்புலனாய்வு பிரிவால் கைது செய்யப்பட்டார். பல சந்தர்ப்பங்களில் ஜாமீன் கோரிக்கைகள் நிராகரிக்கப்பட்டதால் கிட்டத்தட்ட மூன்று மாதங்கள் காவலில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் அமைச்சருக்கு ஏப்ரல் ஏழாம் தேதி இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு அன்று ஜாமீன் வழங்கப்பட்டது. இந்த நிலையில் முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்சவுக்கு கோட்டை நீதவானால் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி செயலகத்தால் தேசிய சுதந்திர முன்னணிக்கு வழங்கப்பட்ட நாற்பது அரசாங்க வாகனங்களை தவறாக பயன்படுத்தியதன் மூலம் அரசாங்கத்திற்கு ஒன்பது மில்லியன் ரூபாய் இழப்பு ஏற்பட்டதாக கூறப்படும் குற்றச்சாட்டு தொடர்பான வழக்கு விசாரணைக்காக இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் நிலவி வந்த சீரற்ற வானிலை காரணமாக உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக இன்று நாடாளுமன்றத்தில் ஒரு நிமிட மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. எதிர்க்கட்சியின் அமைப்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் கயந்த கருணாதிலக இவ்வாறு மௌன அஞ்சலி செலுத்த வேண்டும் என்ற யோசனையை முன்மொழிந்திருந்தார். நாட்டில் கடந்த இருபத்தி ஆறாம் தேதி முதல் தொடர்ச்சியாக மூன்று நாட்களுக்கு நிலவி வந்த சீரற்ற வானிலை காரணமாக ஏற்பட்ட உயிரிழப்புகள் ஐநூறை நெருங்கியுள்ளது. இவ்வாறான பின்னணியில் கடந்த திங்கட்கிழமை நாடாளுமன்றம் கூடியது. இதன்போது எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட விவாதம் இடம்பெறவிருந்த நிலையில் நாட்டில் ஏற்பட்ட அனர்த்த நிலைமை தொடர்பில் அன்றைய தினம் நாடாளுமன்ற அமர்வில் கலந்துரையாட வேண்டும் என எதிர்க்கட்சிகள் வலியுறுத்தியிருந்தன. எனினும் அன்றைய தினம் மதியம் பன்னிரண்டு முப்பது மணி வரை மாத்திரமே குறித்த விடயம் தொடர்பில் கலந்துரையாட அனுமதிக்க முடியும் என அரசாங்க தரப்பிலிருந்து உறுதியாக தெரிவிக்கப்பட்ட காரணத்தினால் எதிர்க்கட்சிகள் நாடாளுமன்றத்திலிருந்து வெளிநடப்பு செய்தன. அதனைத் தொடர்ந்து நாடாளுமன்றம் இன்றைய தினத்துக்கு ஒத்திவைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. மனிதாபிமான உதவிகளுடன் மேலும் இரண்டு ஐக்கிய அரபு ராச்சிய விமானங்கள் இலங்கை வருகை தந்துள்ளன. நாட்டில் தற்பொழுது முன்னெடுக்கப்படும் மீட்பு மற்றும் நிவாரண பணிகளுக்கு ஒத்துழைப்பு வழங்குவதற்காக ஐக்கிய அரபு ராச்சியத்தின் இரண்டு மனிதாபிமான உதவி விமானங்கள் இலங்கையை வந்தடைந்தன. இந்த நிலையில் நேற்று குறித்த விமானங்கள் இலங்கையை வந்தடைந்துள்ளன. சி பதினேழு விமானங்களில் இரண்டு மீட்பு படகுகள், தேடுதல் பணிகளில் ஈடுபடுத்தப்படும் நான்கு கே ஒன்பது வகை நாய்கள், டபுள் கேப் மற்றும் எஸ்யூவி உள்ளிட்ட மீட்பு வாகனங்கள், லொரிகள் மற்றும் ஐம்பத்தி மூன்று பணியாளர்களை கொண்ட விசேட நகர்ப்புற தேடுதல் மற்றும் மீட்புக் குழு உள்ளிட்ட அத்தியாவசிய அனர்த்த மீட்பு உபகரணங்கள் எடுத்து வரப்பட்டுள்ளன.
கொழும்பிற்கான ஐக்கிய அரபு ராச்சிய தூதுவர் கௌரவ கலித் நாசர் அல் அமேரி மற்றும் ஐக்கிய அரபு ராச்சிய நிவாரண குழுவின் தலைவர் கலாநிதி ஹமுத் அலபாரி ஆகியோரால் இந்த உதவிப் பொருள் இலங்கை அதிகாரிகளிடம் உத்தியோகபூர்வமாக ஒப்படைக்கப்பட்டன. இலங்கை அரசாங்கத்தின் சார்பாக வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சின் மத்திய கிழக்கு பிரிவின் பிரதி பணிப்பாளர்களான இஷாரா டி சில்வா மற்றும் தினுஷிகா தசநாயக்க ஆகியோர் இந்த நிவாரணப் பொருட்களை பொறுப்பேற்றனர். இந்த நெருக்கடியான நேரத்தில் ஐக்கிய அரபு ராச்சியம் வழங்கிய அவசர ஆதரவிற்கு இலங்கை அரசாங்கம் நன்றி தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. டித்வா சூறாவளியால் பாதிக்கப்பட்ட மக்களின் வாழ்க்கையை இயல்பு நிலைக்கு கொண்டு வருவதற்காக வெள்ளத்தில் சிக்கிய வீடு அல்லது சொத்துக்களை சுத்தம் செய்வதற்காக வழங்கப்படும் உதவித்தொகையை பத்தாயிரம் ரூபாவிலிருந்து இருபத்தையாயிரம் ரூபாவாக அதிகரிக்க நிதி அமைச்சு தீர்மானித்துள்ளது. நிதி அமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதி Anura Kumara Dissanayake வின் பணிப்புரைக்கு அமைய இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இடர் முகாமைத்துவ நிலையத்தின் வேண்டுகோளை அடுத்து ஜனாதிபதி வழங்கிய அறிவுறுத்தலின் பேரில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டதாக நிதியமைச்சின் செயலாளர் கலாநிதி ஹர்ஷன சூரிய பெரும விசேட அறிவிப்பொன்றை வெளியிட்ட போது தெரிவித்தார். இந்த உதவித்தொகையை வழங்குவதற்காக ஏழு தசம் ஐந்து பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த தொகை வரவு செலவு திட்டத்தில் அனர்த்த முகாமைத்துவத்திற்காக ஒதுக்கப்பட்ட முப்பது பில்லியன் ரூபாவிலிருந்து வழங்கப்படுவதாகவும் நிதியமைச்சின் செயலாளர் மேலும் தெரிவித்தார். திரைசேரியால் பேணப்படும் நிதி முகாமைத்துவம் மற்றும் ஊழலை ஒழிப்பதற்காக மேற்கொள்ளப்படும் திட்டங்களின் வெற்றி என்பவற்றின் காரணமாக இந்த அதிகரிப்பை மேற்கொள்ள முடிந்ததாகவும் நிதியமைச்சின் செயலாளர் சுட்டிக்காட்டினார். இவ்வாறு நிதி வழங்குவதனூடாக பிரஜைகளின் வாழ்க்கையை இயல்பு நிலைக்கு கொண்டு வருவது துரிதப்படுத்தப்படும் என்றும் செயலாளர் நம்பிக்கை தெரிவித்தார். இதற்கான பொறிமுறை ஏற்கனவே தயாரிக்கப்பட்டுள்ளது என்றும் பாதிக்கப்பட்ட மக்கள் மற்றும் சிறு மற்றும் நடுத்தர வர்த்தகர்கள் தமது பிரதேச கிராம சேவகர்களுடன் தொடர்பு கொண்டு இந்த நிதியை பெற முடியும் என்றும் செயலாளர் மேலும் குறிப்பிட்டார். மேலதிகமாக நிவாரணம் தேவைப்பட்டால் அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் பரிந்துரைகளின்படி நிதியை வழங்க தயாராக இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். கண்டி உடத்தாலை கிராமத்தில் ஏற்பட்ட மண் சரிவில் பதிமூன்று குடும்பங்களை சேர்ந்த மொத்தம் முப்பத்தோரு பேர் உயிரிழந்தனர். கடந்த இருபத்தேழாம் தேதி அன்று பெய்த கடும் மழை காரணமாக மலையுச்சியிலிருந்து சுமார் ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் பாரிய மண்மேடு சரிந்து விழுந்ததில் முழு கிராமமும் மண்ணுக்குள் புதைந்தது. இந்த மண் சரிவில் சிக்கி உயிரிழந்தவர்களின் உடல்கள் இன்றைய தினம் அடக்கம் செய்யப்பட்டது. சீரற்ற வானிலை காரணமாக பாதிக்கப்பட்ட இலங்கை உட்பட பல ஆசிய நாடுகளில் நிவாரணம் மற்றும் மறுசீரமைப்பு முயற்சிகளுக்கு நன்கொடைகளை வழங்குவதாக எக்ஸ் தளத்தில் ஆப்பிள் தலைமை நிர்வாக அதிகாரி டிம் குக் அறிவித்துள்ளார். தாய்லாந்து, இந்தோனேஷியா, மலேசியா மற்றும் இலங்கை முழுவதும் புயல்கள் சமூகங்களை பேரழிவிற்கு உட்படுத்தியுள்ளதாகவும் பாதிக்கப்பட்டவர்களுடன் தனது எண்ணங்களை விரிவுபடுத்துவதாகவும் ஆப்பிள் தலைமை நிர்வாக அதிகாரி குறிப்பிட்டார். பல ஆசிய நாடுகளில் பெய்த பேரழிவு மழையால் ஆயிரத்து முன்னூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதோடு மில்லியன் கணக்கானோர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி நிவாரணம் மற்றும் கட்டுமான முயற்சிகளுக்கு ஒதுக்கப்படும் குறிப்பிடப்படாத தொகையுடன் நிவாரண முயற்சிகளுக்கு உதவ ஆப்பிள் உறுதியளித்துள்ளது.
அனுராதபுரத்தில் தாயொருவர் தனது இரண்டு பிள்ளைகளுடன் மல்வத்தோயா பாலத்திலிருந்து கீழே குதித்துள்ளதாக அனுராதபுரம் போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் செவ்வாய்க்கிழமை காலை இடம்பெற்றுள்ளது. இது தொடர்பில் தெரிய வருவதாவது, நாற்பது வயதுடைய தாயொருவர் தனது நான்கு வயதுடைய மகள் மற்றும் எட்டு வயதுடைய மகனுடன் மல்வத்து ஓயாவில் குதித்துள்ளார். இதனை கண்ட பிரதேசவாசிகள் உடனடியாக தாயை காப்பாற்றியுள்ள நிலையில் இரண்டு பிள்ளைகளும் நீரில் அடித்து செல்லப்பட்டுள்ளனர். நீரில் அடித்து செல்லப்பட்ட பிள்ளைகளை தேடும் பணிகளில் இடம்பெற்று வருவதாக போலீசார் தெரிவித்தனர். குடும்ப தகராறு காரணமாக உயிரை மாய்த்துக் கொள்ள முயன்று மல்வத்து ஓயாவில் குதித்ததாக குறித்த தாய் போலீசாரிடம் கூறியுள்ளார். இதனை அடுத்து தாய் அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பில் அனுராதபுரம் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கையில் நிகழ்ந்த பேரனர்த்தம் காரணமாக வெள்ளம் மற்றும் நிலச்சரிவுகளில் சிக்கி கோழிப்பண்ணைகளில் இருந்து சுமார் பதினைந்து லட்சம் கோழிகள் இறந்துள்ளதாக அகில இலங்கை முட்டை உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் தலைவர் சரத் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். தெதுரு ஓயாவின் கீழ்ப்பகுதியான கோபேகனை பிரதேசத்தில் உள்ள கோழிப்பண்ணைகளில் இருந்த பத்து லட்சம் கோழிகள் வெள்ளத்தில் சிக்கி உயிரிழந்துள்ளதாக அவர் கூறினார். கோழிப்பண்ணைகளுக்கு ஏற்பட்டுள்ள சேதத்தால் முட்டை உற்பத்தி சுமார் நாற்பது சதவீதம் குறைந்துள்ளதாகவும் இதன் விளைவாக எதிர்வரும் நாட்களில் முட்டை விலை அதிகரிக்கக்கூடும் எனவும் அவர் கூறியுள்ளார்.